ஏன் இப்படி தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறீங்க? சொல்லுங்க அண்ணே. நான் காரைக்குடியில இருந்து வந்திருக்கேன். நான் ஊருக்கே போயிட்டேன். எனக்கு ஒண்ணுமே இல்லை. கடைசி வரைக்கும் உங்களை வந்து பார்க்கவே இல்லை. நீங்க நடிகர் சங்க தலைவருக்கும் உங்க சாப்பாடு நான் சாப்பிடுறேன். நீங்க வீட்டுக்கு வந்துருவீங்க. நான் உங்களை வந்து ஆஸ்பத்திரியில பார்க்கல. நாளைக்கு போய் அண்ணியமும் ரெண்டு பிள்ளைங்க சிங்க குட்டி ரொம்ப தங்கமான பிள்ளைகள ஒரு பையனுக்காவது கல்யாணம் பண்ணிருக்க கூடாதா? ஐயோ அண்ணே, அண்ணே காரைக்குடிக்கே போயிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க அண்ணே, என்னை மன்னிச்சிருங்க. நான் அண்ணிய போய் காலையில வீட்டுல பாக்குறேன். ஐயோ, எப்படி நான் அம்மா இழந்துட்டேன்? ஐயோ ஐயோ காட்டகமே. ஐயோ, ஒரு தடவை கூட வந்து நான் உங்களை பார்க்கலையே. வந்து வணக்கம் தம்பி. ஆஹ் ஐயோ, பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி நேர நீங்க உழைச்சதாச்சே. உங்க உழைப்பு தலைவர் எம்ஜிஆர் மாதிரி தானே நீங்க. ஏன்னே இப்படி நீங்க முதலமைச்சர் ஆகாம இப்படி எங்களை ஏமாத்திட்டு போகணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருந்தீங்களா? கடைசி வரைக்கும் வீட்டுக்கு வரலையாமே, என்ன காரணம்? தலைவர் அமெரிக்காவில இருந்து வந்தாரு, அது மாதிரி ஏன்னே நீங்க வரல? ஏன்னே தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துனீங்க? நாங்க என்ன பாவம் பண்ணோம்? உங்களுக்காக உயிரை கொடுக்கறதுக்கு கூட உங்க தங்கச்சி இருக்கானே. ஆனா இப்பதான் பேசுறேன், ரொம்ப அழுகிறேன். ஊருக்கு போயிட்டு, எங்க சொந்த ஊருக்கு போயிட்டு எனக்கு அம்மா போனதுக்கு அப்புறம் நான் வந்து உங்களை பார்க்கல. ஏன் பார்க்கலன்னா, சிங்கம் மாதிரி வந்து உட்காருவிய, அடுத்து முதலமைச்சர் நீங்க தான், அப்ப வந்து அண்ணனை பார்க்கலாம், தேவைப்பட்டா பிரச்சாரத்துக்கு வரலாம். இருந்துட்டேன். இப்படி ஏமாத்திட்டு போயிட்டீங்களே. எங்க தலைவர் மாதிரி தானே நீங்க. சாப்பாடு போட்டு போட்டு வாரி கொடுக்குற வல்லலாச்சே captain அண்ணே. ஏன்னே இப்படி எங்களை ஏமாத்திட்டு போனீங்க? ஒரு பையனுக்காக கல்யாணம் பண்ணி இருக்க கூடாதா? ஏன் ரெண்டு ரெண்டு தங்கம், பத்திரமாத்து தங்கம், இந்த உலகத்திலேயே அப்படி பிள்ளைகளை இன்னுமே பார்க்கவே முடியாது. இப்படி வளர்த்து, ஐயோ நான் போய் அண்ணியை பாக்குறேன். ஊர்ல இருந்தே படுத்த படுக்க மண்டை பாரம் இல்லாட்டி சாவுக்கு நான் விழுந்தடிச்சு ஓடியாந்துருக்கேன். நானே நொந்து போய் ஊருக்கு போயிட்டேன். எழுத முடியல. எங்க அம்மா செத்ததுக்கு அப்புறம் நாங்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் captain அண்ணே. உங்களை வணங்கிட்டு உங்களை தெய்வமா கும்பிட்டுட்டு அண்ணியாரை பார்த்துட்டு அன்னைக்கு ஒரு பக்க பலமா அன்னி காலை தொட்டு கும்பிட்டு இவ்வளவு நேரம் நான் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கங்க captain அண்ணே. நான் காலையிலே ஏழு மணிக்கு பஸ் ஏறினேன். உங்கள்கிட்ட இருந்து இன்னைக்கு எங்க தலைவர் இருபத்தி நாலு செத்தாரு, நீங்க இருபத்தி எட்டு செத்தாரு. இந்த டிசம்பர் மாசத்துல எல்லாம் இப்படி இந்த பிஎஃப் எல்லாம் வீட்டுக்கு வந்துருவீங்க. நானும் நிறைய ஏமாந்துட்டேன். ஒரு காலம் பார்த்துருக்கணும். எப்படி வந்து நீங்க எங்களை விட்டுட்டு போவீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. இதெல்லாம் தெரியாது. ஆஸ்பத்திரியில பதினஞ்சு நாளா படுக்க படுக்க நேற்று முந்தா நாள் தான் டிஸ்சார்ஜ் ஆனே வந்துட்டேன். காலையில போய் நான் அண்ணியை பார்த்துக்கிட்டேன். ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நான் பூ கூட வாங்கல, ஒண்ணுமே வாங்கல. நாளைக்கு அண்ணியை போய் சாலைக்கு போன வீட்டுல உங்க வீட்டுக்குள்ள ஒரு தடவை கூட வரலையே. கடைசி வரைக்கும் அண்ணனை வந்து நான் ஒரு தடவை வந்தேன், நீங்க போயிட்டீங்க, வெளியே போயிட்டீங்க.
எப்படி இந்த vasuki உங்க மேல நீங்க எப்படி எல்லாம் அந்த நடிகர் சங்கத்துக்கு பாடுபட்டிய, தலைவர் எம்ஜிஆர் மாதிரி வாரி கொடுக்குற வள்ளல், எல்லாத்துக்கும் வாரி வாரி கொடுத்து எத்தனை நடிகர்களை காப்பாத்தி, எத்தனை போண்டாமணிக்கு பன்னெண்டு லட்சத்தை கடன் அடைச்சு இப்ப கூட ஒரு லட்சம் கொடுத்தீங்களே. தலைவர் தெய்வம் மாதிரி எம்ஜிஆர் மாதிரி நீங்க வாரி கொடுக்குற வள்ளல் அண்ணே. நீங்க முதலமைச்சர், உங்களுக்கு எப்படியும் அண்ணே நீங்க உங்களுக்கு பீச்ல இடம் வந்தே ஆகும். ஏன்னா நீங்க வந்து தமிழ்நாட்டு மக்கள் உங்களை இந்த எலெக்ஷன்ல பாருங்க அண்ணே. அண்ணியாரோட நான் போறேன். எனக்கு ரொம்ப மனசு கேட்கல. ஏன்னா உங்களை நான் ரொம்ப நாள் அண்ணனை மிஸ் பண்ணிட்டேன். ஐயோ எனக்கு தானே உடம்பு சரியில்லை, சுகரு அது இது, ரொம்ப கஷ்டப்பட்டேன் captain அண்ணே, ரொம்ப கஷ்டப்பட்டேன். ம் வந்துட்டேன் எப்படியோ காரைக்குடியிலேருந்து. நாளைக்கு போய் அண்ணியை பார்த்துட்டு பிள்ளைகளை பார்த்துட்டு நான் போவேன். என்னைய நீங்க மன்னிச்சிடணும். ஏன்னா உயிரோடு இருக்கும்போது நான் வரல. உயிரோடு இருக்கும்போது வந்திருந்தா நீங்க எனக்கு ஒரு மன்னிப்பு கொடுத்துருப்பீங்க. வரலையே, நான் தான் நொந்து போயிட்டேன், காரைக்குடிக்கே போயிட்டேன், எங்க சொந்த ஊருக்கு போயிட்டேன். இப்படி நீங்க வீட்டுக்கு வருவீங்கன்னு நாங்க இருந்தவே தவிர இப்படி நீங்க எங்களை ஏமாத்திட்டு போவீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. இந்த முந்த பிள்ளைகளுக்கு கல்யாணத்தை பண்ணி அண்ணி நல்லபடியா அந்த கட்சிக்கு உழைச்சு ரொம்ப மன்னிச்சிருங்க captain அண்ணே. தம்பி இது என்ன வேடி கொடுக்கணுமா?
ராம் ராம்.
ஏன் இப்படி தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறீங்க? சொல்லுங்க அண்ணே, நான் காரைக்குடியில இருந்து வந்திருக்கேன். நான் ஊருக்கே போயிட்டேன், எனக்கு ஒண்ணுமே இல்லை. கடைசி வரைக்கும் உங்களை வந்து பார்க்கவே இல்லை. நீங்க நடிகர் சங்க தலைவருக்கும் உங்க சாப்பாடு நான் சாப்பிடுறேன். நீங்க வீட்டுக்கு வந்துருவீங்க. நான் உங்களை வந்து ஆஸ்பத்திரியில பார்க்கல. நாளைக்கு போய் அண்ணியமும் ரெண்டு பிள்ளைங்க சிங்க குட்டி ரொம்ப தங்கமான பிள்ளைகளை ஒரு பையனுக்காவது கல்யாணம் பண்ணிருக்க கூடாதா? ஐயோ அண்ணே அண்ணே காரைக்குடிக்கே போயிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க அண்ணே, என்னை மன்னிச்சிருங்க. நான் அண்ணிய போய் காலையில வீட்டுல பாக்குறேன். எப்படி நான் இழந்துட்டு? ஐயோ ஐயோ காட்டே, ஐயோ ஒரு தடவை கூட வந்து நான் உங்களை பார்க்கலையே. வணக்கம் தம்பி. ஆஹ் ஐயோ பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி நேர நீங்க உழைச்சதாச்சே, உங்க உழைப்பு தலைவர் எம்ஜிஆர் மாதிரி தானே நீங்க. ஏன்னே இப்படி நீங்க முதலமைச்சர் ஆகாம இப்படி எங்களை ஏமாத்திட்டு போகணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருந்தீங்களா? கடைசி வரைக்கும் வீட்டுக்கு வரலையாண்ணே, என்ன காரணம்? தலைவர் அமெரிக்காவில இருந்து வந்தாரே, அது மாதிரி ஏன்னே நீங்க வரல? என்ன தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துனீங்க? நாங்க என்ன பாவம் பண்ணோம்? உங்களுக்காக உயிரை கொடுக்கறது கூட உங்க தங்கச்சி இருக்கானே. ஆனா இப்பதான் பேசுறேன், ரொம்ப அழுகிறேன். ஊருக்கு போயிட்டேன், எங்க சொந்த ஊருக்கு போயிட்டேன். எனக்கு அம்மா போனதுக்கு அப்புறம் நான் வந்து உங்களை பார்க்கல. ஏன் பார்க்கலன்னா சிங்கம் மாதிரி வந்து உட்காருவிய, அடுத்து முதலமைச்சர் நீங்க தான், அப்ப வந்து அண்ணனை பார்க்கலாம், தேவைப்பட்டா பிரச்சாரத்துக்கு வரேன். இப்படி ஏமாத்திட்டு போயிட்டு.
எங்க தலைவர் மாதிரி தானே நீங்க சாப்பாடு போட்டு போட்டு வாரி கொடுக்குற வள்ளலாச்சே captain அண்ணே. ஏன்னே இப்படி எங்களை ஏமாத்திட்டு போனீங்க? ஒரு பையனுக்காக கல்யாணம் பண்ணி இருக்க கூடாதா? ஏன் ரெண்டு ரெண்டு தங்கம், பத்திரமாத்து தங்கம். இந்த உலகத்திலேயே அப்படி பிள்ளைகளை இன்னுமே பார்க்கவே முடியாது. இப்படி பெத்து இப்படி வளர்த்து, ஐயோ நான் போய் அண்ணியை பாக்குறேன். ஊர்ல இருந்தே படுத்த படுக்க மண்டை பாரம் இல்லாட்டி சாவுக்கு நான் விழுந்தடிச்சு ஓடியாந்துருக்கிறேன். நானே நொந்து போய் ஊருக்கு போயிட்டேன். எங்க அம்மா செத்ததுக்கு அப்புறம் நாங்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் captain அண்ணே. உங்களை வணங்கிட்டு உங்களை தெய்வமா கும்பிட்டுட்டு அண்ணியாரை பார்த்துட்டு அன்னைக்கு ஒரு பக்கம் வளமா அன்னி காலை தொட்டு கும்பிட்டு நான் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கங்க captain அண்ணே. நான் காலையிலே ஏழு மணிக்கு பஸ் ஏறினேன். உங்கள்கிட்ட இருந்து இன்னைக்கு எங்க தலைவர் இருபத்தி நாலு செத்தாரு, நீங்க இருபத்தி எட்டு செத்தாரு. டிசம்பர் மாசத்துல நீங்க எல்லாம் அப்படி கத்தியே எல்லாம் வீட்டுக்கு வந்துடுவீங்க. நானும் நிறைய ஏமாந்துட்டேன். ஒரு பார்த்துருக்கணும். எப்படி வந்து நீங்க எங்களை விட்டுட்டு போவீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. இதெல்லாம் தெரியாது. ஆஸ்பத்திரியில பதினஞ்சு நாளா படுத்த படுக்க நேற்று முந்தா நாள் தான் டிஸ்சார்ஜ் ஆனே வந்துட்டேன். காலையில போய் நான் அண்ணியை பார்த்துக்கிட்டேன். ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நான் பூ கூட வாங்கல, ஒண்ணுமே வாங்கல. நாளைக்கு அண்ணியை போய் சாலிக்கணும் வீட்டுல. உங்க வீட்டுக்கு நான் ஒரு தடவை கூட வரல. என்ன கடைசி வரைக்கும் அண்ணனை வந்து நான் ஒரு தடவை வந்தேன், நீங்க போயிட்டிய, வெளியே போயிட்டிய. எப்படி அந்த வாசுகி உங்க மேல நீங்க எப்படி எல்லாம் அந்த நடிகர் சங்கத்துக்கு பாடுபட்டிய, தலைவர் எம்ஜிஆர் மாதிரி வாரி கொடுக்குற வள்ளல் எல்லாத்துக்கும் வாரி வாரி கொடுத்து எத்தனை நடிகர்களை காப்பாத்தி எத்தனை போண்டாமணிக்கு பன்னெண்டு லட்சத்தை கடன் அடைச்சு இப்ப கூட ஒரு ஒரு லட்சம் கொடுத்தீங்களே. தலைவர் தெய்வம் மாதிரி எம்ஜிஆர் மாதிரி நீங்க வாரி கொடுக்குற வள்ளல் அண்ணே. நீங்க முதலமைச்சர், உங்களுக்கு எப்படியும் அண்ணே நீங்க உங்களுக்கு பீச்ல இடம் வந்தே ஆகும். ஏன்னா நீங்க வந்து தமிழ்நாட்டு மக்கள் உங்களை இந்த எலெக்ஷன்ல பாருங்க அண்ணே. அண்ணியாரோட நான் போறேன். எனக்கு ரொம்ப மனசு கேட்கல. ஏன்னா உங்களை நான் ரொம்ப நாள் அண்ணனை மிஸ் பண்ணிட்டேன். ஐயோ எனக்கு தானே உடம்பு சரியில்லை, சுகரு அது இது ரொம்ப கஷ்டப்பட்டேன் captain அண்ணே, ரொம்ப கஷ்டப்பட்டேன். வந்துட்டேன் எப்படியோ காரைக்குடியில இருந்து நாளைக்கு போய் அண்ணியை பார்த்துட்டு பிள்ளைகளை பார்த்துட்டு நான் போவேன். என்னைய நீங்க மன்னிச்சிடணும். ஏன்னா உயிரோடு இருக்கும்போது நான் வரல. உயிரோடு இருக்கும்போது வந்திருந்தா நீங்க எனக்கு ஒரு மன்னிப்பு கொடுத்துருப்பீங்க. வரலையே, நான் தான் நொந்து போயிட்டேனே, காரைக்குடிக்கே போயிட்டேன், எங்க சொந்த ஊருக்கு போயிட்டேன். இப்படி நீங்க வீட்டுக்கு வருவீங்கன்னு நாங்க இருந்தவே தவிர இப்படி நீங்க எங்களை ஏமாத்திட்டு போவீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. இந்த நொந்த பிள்ளைகளுக்கு கல்யாணத்தை பண்ணி அண்ணி நல்லபடியா அந்த கட்சிக்கு உழைச்சு ரொம்ப மன்னிச்சிருங்க captain அண்ணே. தம்பி இது என்னது பேட்டி விட்டுருமா?
ராம் ராம்.